அனைவருக்கும் வணக்கம். ஒரு பேச்சாளன் ஒரு சபையில் தன் பேச்சை தொடங்கும் போது நல்ல செய்தி சொல்லி ஆரம்பிக்க வேண்டும் என்று ஒரு மரபு உண்டு. உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி, எண்ணி ஏழு நிமிடங்களுக்குள் என் பேச்சு நிறைந்துவிடும் என்பதுதான். இயக்குனர் இமயம் bharathiraja என்ற பெயர் தமிழ் கலை உலகின் மந்திரச் சொல். அது செய்த மாற்றம், அது தந்த பரிமாணம், அது தந்த பரிணாமம் தமிழ் கலை உலகுக்கு மிக மிக மிகுதி. இந்த விழாவின் சிறப்பு என்று நான் கருதுவது ஒன்றே ஒன்றைத்தான். பாடல் வெளியீட்டு விழா என்பது ஒரு சடங்காகி விடுகிறது. வாழ்த்துவது என்பது ஒரு மரபாகி விடுகிறது. வந்து சேர்வது என்பது ஒரு பொழுதுபோக்கு மையமாகி விடுகிறது. இந்த விழாவுக்கு எந்த ஒரு ஊடகப் பதிவும் நிகழ்வதில்லை. ஊடகங்கள் பதிவு செய்கின்றன, அது மக்களுக்கு சென்று சேர்வதில்லை. இது நாமே சுயமாக அமைத்து கொண்ட ஒரு பந்தி. நாமே சமைத்து, நாமே பரிமாறி, நாமே பசியாறி, நாமே கலைந்து போகிற ஒரு பந்திதான் இந்த பாட்டு வெளியீட்டு விழா என்பது. ஆனாலும் கூட நான் இதில் மிகச்சிறந்த கூறாக கருதுவது இயக்குநர்களெல்லாம் கூடி ஒரு இயக்குனரை பாராட்டிய அந்த பண்பாடுதான். சிலப்பதிகாரத்தில் கண்ணகியின் பெருமையை சொல்ல வந்த இளங்கோவடிகள் ஒன்று சொல்லுகிறார். கண்ணகியின் சிறப்பு என்பது என்ன? அவள் மாநாயகன் மகள் என்பது அல்ல, வணிகக்குடி வந்த குலக்குடி என்பது அல்ல, அவள் கற்புக்கரசி என்பதல்ல, கல்வி வல்லாள் என்பது அல்ல. கண்ணகி என்பவள் பெண்களால் கற்புக்கரசி என்று போற்றப்படுகிற சிறப்புக்குரியவள். தீதிலா வடமீதின் திறமுவர் தரமென்று மாதரார் தொழுதேத்தி வயங்கிய பெருங்குணத்து காதலாள் பெண்களால் போற்றப்படுகிறவள். பெண்கள் ஒரு பெண்கள் ஒரு பெண்ணை போற்றுவது அரிது, இயக்குநர்கள் இயக்குநர்களை போற்றுவது அரிது. ஆனால் இன்றைக்கு வந்திருக்கிற இளம் தலைமுறை இயக்குநர்கள் bharathirajaவை பாராட்டியதுதான் எனக்கு மகிழ்ச்சி. இது பண்பாட்டின் நீட்சியாகவே நான் நினைக்கிறேன்.
தமிழர்களின் நாகரிகமாகவே நான் கருதுகிறேன். கலை உலகம் தமிழ் சமுதாயத்துக்கு தருகிற பாடம் என்றே நான் கருதுகிறேன். bharathiraja அதற்கு தகுதியானவர். சூரியனின் பெருமை என்பது அது வெயிலை கொடுக்கிறது, வெளிச்சத்தை கொடுக்கிறது, உயிர்களை உற்பத்தி செய்கிறது என்பதல்ல. சூரியனின் பெருமையே அது உமிழ்ந்து பூமியை உண்டாக்கியதுதான். தன்னுடைய எச்சமாக இந்த பூமியை சுற்றவிட்டு ஒரு சுற்றுவட்ட பாதையில் அது தன்னை சுற்றி வரச் செய்ததுதான் சூரியனின் பெருமை. bharathirajaவின் பெருமை அதுதான். தன்னிலிருந்து பல இயக்குநர்களை உருவாக்கியது. அந்த இயக்குநர்கள் தன்னையே சுற்றி வரச் செய்வது இது வேறு யாருக்கும் இருப்பதில்லை தோழர்களே. seeman இங்கே பேசினார். அவர் பேசிய போது நான் வியந்து பார்த்து கொண்டிருந்தேன். என்னப்பா seeman பேசுகிறார், தமிழ் காதலன், இன்றைக்கு ஒரு தலைவனாக தன்னை உயர்த்தி கொண்டிருக்கிற ஒரு திருமகன், வளர்வார் என்ற நம்பிக்கையை நம் நெஞ்சிலே விதைக்கிற ஒரு பெருமகன், தமிழச் சாதி குறித்து கவலைப்படுகிற திருக்கூட்டத்தில் ஒருவர் என்றெல்லாம் நான் அவர் மீது அன்பும் பாசமும் கொண்டிருக்கிறேன். அவர் பேசுகிற போது bharathiraja அவர்களை பற்றி பேச வந்த இந்த மேடையில் வைரமுத்துவை பற்றி பேச வேண்டும் என்று என்ன இருக்கிறது? மணமக்களுக்கு தாலி கட்டி முடித்தவுடன் அட்சதை வீசுவார்கள். அந்த அட்சதையில் எழுபத்தைந்து விழுக்காடு மணமக்கள் மீது விழுவதில்லை, வந்திருக்கிறவர்கள் மீது விழும். அப்படி seeman bharathirajaவுக்கு போட வேண்டிய அட்சதையெல்லாம் பாதியை எந்தலையில் போட்டுவிட்ட அந்த தமிழ் அன்பை நினைத்து நான் பாராட்டுகிறேன். நான் முதல் முதல் மரியாதையில் எழுதி கொடுத்திருந்தேன். இயக்குனர் பேசியிருந்தார். அடியே பெண்ணே, நீ மட்டும் ஆறுதல் சொல்வதாயிருந்தால் நான் அழுது கொண்டே இருக்கலாம் போல் இருக்கிறது. seeman, நீங்கள் மட்டும் எங்களை புகழ்ந்து பேசுவதாயிருந்தால் எழுதி கொண்டே இருக்கலாம் போல் இருக்கிறது. நண்பர்களே, ரொம்ப அற்புதமான மேடை இது. எனக்கு மட்டும் நேரம் இருந்து இந்த சபை நிறைந்திருந்து காலம் வந்தும் கை கை கெட்டிய தூரத்தில் இருந்திருந்தால் நான் ஒரு நாற்பது நிமிடங்கள் உரையாற்றக்கூடிய மனநிலையில் இருக்கிறேன். ஆனால் அதற்குரிய அதற்குரிய மன்றம், நேரம், மனநிலை, வயிற்று நிலை இது அல்ல என்பது எனக்கு தெரியும். அதனால் இன்னொரு மேடையில் வைக்கிறோம். எங்களுக்கு ஒரு விழா எடுப்பதாக seeman வாக்கு கொடுத்திருக்கிறார். வாக்கு கொடுத்தால் காப்பாற்றுவார். அந்த மேடையில் இயக்குனரை பற்றி மட்டும் நான் ஒரு மணி நேரம் பேசுகிறேன். இன்று நான் சொல்ல வந்தது அதுதான். ஏழு எண்பதுகளின் தொடக்கத்தில் எண்பதில் திரைத்துறைக்கு நாம் வரலாம் என்று கருதிய பொழுது வைரமுத்து என்பவன் ஒரு முடிவெடுத்தான்.
அவன் திரைத்துறைக்கு நுழைய வேண்டும் என்று நினைத்ததே தமிழ் இசை வாகனத்தில் ஏறுகிற போது கடைசி தமிழனை தொடும் என்ற ஒரே காரணம்தான். புகழ் பெற வேண்டும், பொருள் சேர்க்க வேண்டும். நான் ஒரு வணிகனாக இருந்தால் தென்னாட்டின் அம்பானியாக இருந்திருப்பேன். நான் அரசியலுக்கு சென்றிருந்தால் வேறு உயரத்தை தொட்டிருப்பேன். மொழியும் மொழி சார்ந்த வாழ்க்கைதான் என்று திட்டமிட்டு கொண்ட பிறகு என் உயர்வும் இதில்தான், என் தாழ்வும் இதுதான், என் ஜனனமும் இதுதான், என் மரணமும் இதுதான், என் வெற்றியும் இதுதான், என் தோல்வியும் இதுதான், என் புன்னகையும் இதுதான், என் கண்ணீரும் இதுதான், என் செல்வமும் இதுதான், என் வறுமையும் இதுதான், என் உச்சமும் இதுதான், என் பள்ளமும் இதுதான், தமிழும் தமிழ் சார்ந்த வெளிதான். இது முடிவு செய்து கொண்ட பிறகு நான் திரைத்துறைக்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். தமிழ் சமூகத்தை பார்த்து சொல்லுகிறேன், யாரை சென்று நான் சந்தித்திருக்க வேண்டும்? எத்தனை பேர் இருந்தார்கள் இயக்குநர்கள்? சாதனை செம்மல் இயக்குனர் ஸ்ரீதர், கதையின் நாயகன் கே எஸ் கோபாலகிருஷ்ணன், வெற்றிப்பட இயக்குனர் கே சங்கர், எம் கிருஷ்ணன், மதுரை திருமாறன், இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர். என் கண் முன்னால் எத்தனை இயக்குனர்கள், ஏ ஜெகநாதன், சொல்லிக்கொண்டே போகலாம். எழுபதுகளில் சாதித்து எண்பதுகளில் பயணம் பண்ணி கொண்டிருந்த இயக்குநர்கள் எண்ணிக்கை மொத்தம் முப்பதாக இருக்கும் முன்னணி இயக்குநர்கள். இந்த முப்பது பேர்களில் வைரமுத்து என்ற வடுகுபட்டிக்காரன் சந்திக்க நினைத்த ஒரே ஒருவன் bharathiraja மட்டும்தான். எவ்வளவு யோசித்திருப்பேன், எவ்வளவு சுயமரியாதை உள்ளவர்கள் நாங்கள். அவர் வீட்டுக்கு போய் எனக்கு தமிழுக்கு சும்மா ஒன்றும் கெஞ்சலை, நான் ஒன்றும் நான் புத்தகத்தை கொடுத்துட்டு தமிழை தமிழ் திரைப்பட பாடலை மாற்ற முடியும் என்று நினைக்கிறேன். நீங்கள் பலவற்றை மாற்றியிருக்கிறீர்கள் திரைப்பட பாட்டு மொழியை தவிர. நிச்சயமாக அதை நான் மாற்ற முடியும் என்று நம்புகிறேன். இந்த புத்தகத்தை படிச்சு பாருங்க, முடிந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எனக்கு bharathiraja பிடிச்சது அதுதான், இந்த திமிரை அவர் நேசித்தார். திமிரோடு உள்ளவன் தான் திமிரை புரிந்து கொள்ள முடியும். கர்வம் உள்ளவனுக்குத்தான் கர்வம் விளங்கும். கர்வம் என்பது அடர்த்தியான நம்பிக்கை.
ரெண்டு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, கர்வத்துக்கும் தன்னம்பிக்கை ஒரு சின்ன வேறுபாடு. என்னால் முடியும் என்பது தன்னம்பிக்கை, என்னால் மட்டும்தான் முடியும் என்பது கர்வம். இதான் வேறுபாடு. இதை புரிஞ்சுக்கிட்டார் seeman. சொன்னார் இங்கே பேசும்போது, என் டயலாக்கெல்லாம் கிழிச்சு கசக்கி எறிஞ்சிருவார், நான் போய் தேடி எடுப்போம் அப்படின்னு சொன்னார்ல. எனக்கு இன்னும் அவர் மேலே எனக்கு பெரிய காதல். இன்னைக்கு வரைக்கும் bharathiraja மதிப்பு, அவர் நம்ம மண்ணை சேர்ந்தவர், நமக்கு வாய்ப்பு கொடுத்தவர், அறிமுகம் செய்தவர், இதெல்லாம் எல்லாம் எல்லாம் இதை விட எனக்கு பாசம். இதுவரைக்கும் இந்த முப்பத்தெட்டு ஆண்டுகளில் bharathi raja என்ற ஒருவர் மட்டும்தான் என் பாடலில் திருத்தம் சொல்லாதவர். என்ன கெட்டு போச்சு? எல்லாம் வந்து கேட்குறாங்க, bharathirajaவுக்கு மாதிரி பாட்டு எழுதி கொடுங்களேன், நீ திருத்தாமல் வாங்கிட்டு போவியா? எனக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்குல்ல, இப்படித்தான் ஷார்ட்டு வைக்கணும்னு நான் யாரையும் சொல்றதில்லை, இப்படித்தான் திரைக்கதை எழுத வேண்டும் என்று சொல்வதில்லை, இப்படித்தான் நடிக்கணும். இங்கே கிரெயின் போட்டிருக்கேயா, ஏயா இந்த இடத்துல கிரெயின் ஆனால் போடுவானா? இங்கே ட்ராலி போட்டிருக்க வேண்டிய இடத்துல ஏன் அதை போட்ட நீ கேட்டிருக்கணா? லென்ஸை ஏயா மாற்றலை? ஏ டே ஃபார் லைட்டுக்கு சேருமாயா இங்கே? நான் கேட்டிருக்கணா? கலர் சென்ஸ் இல்லையே, கிரேடு மாறி இருக்கே, கண்டினியூட்டி இல்லையே, கேட்டிருக்கணா? ஒரு ஆளை நான் விமர்சனம் பண்ணுறதில்ல. அது அவர் பாடு, அது அவரவர் துறை. எனக்கு தெரிந்தது மொழி, இது என்கிட்ட விடுங்கப்பா, அதனால நான் திருத்தமே கூடாது என்கிறவன் இல்லை. இப்போ திருத்தம் கேட்டார் ராம், பேரன்புக்கு கொடுத்துருக்கேன். மணிரத்னம் திருத்தம் கேட்பார், சங்கர் கேட்பார். ஆனால் எனக்குன்னு ஒரு ஒரு பாடலாசிரியனுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் இருக்குல்ல. இது இந்த வார்த்தையை நான் ஆங்கிலத்தில் நான் வந்து தெரிந்து பயன்படுத்துகிறேன், அடிக்கோடிட்டு பயன்படுத்துகிறேன். பாடலாசிரியருக்கு என்று ஒரு ஸ்பேஸ், அவனுக்கென்று ஒரு அதிகாரம். இயக்குனருக்கு ஒரு அதிகாரம் இருக்கு, காஸ்டியூமருக்கு ஒரு அதிகாரம் இருக்கு, மேக்கப் மேனுக்கு இருக்கு அதிகாரம், ஒரு பாடலாசிரியனுக்கு ஒரு அதிகாரம் இருக்குல்ல. அந்த அதிகாரம் வந்து நல்லதிகாரம், சிலப்பதிகாரத்தை போல நல்லதிகாரம். அதுங்களுக்கு கொடுத்தா எனக்கு அந்த உரிமையை கொடுத்த bharathi raja, என் பாடலில் திருத்தம் சொல்லாத bharathi raja, என் தமிழை அப்படியே வாங்கி வைத்துக் கொண்ட bharathi raja, என் கவிதைக்கு காட்சிப்படுப்ப கொடுத்த bharathi raja, அவன்தான் கவிதைகளின் காதலன். வைரமுத்துவினுடைய பாசத்துக்கும் நேசத்துக்கும் உயர்ந்த மதிப்புக்கும் உரியவன் அந்த bharathi raja. இன்றைக்கு இந்த om திரைப்படத்தை எடுத்திருக்கிறார். எல்லோரும் சொல்லுகிறார்கள் ஓல்டு மேன். நான் சொல்றேன்னா, இந்த வயது என்பது உடம்போடு சம்பந்தப்பட்டது அல்ல, வயது என்பது மனதோடும் செயலோடும் சம்பந்தப்பட்டது.
அவர் மனதால் இளமையாக இருக்கிறார், அவருடைய எண்ணங்களால் இளமையாக இருக்கிறார், அலட்சியத்தால் இளமையாக இருக்கிறார், அவருடைய டிஸார்டர்னால அவர் இளமையாக இருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில் ஒரு ஒழுங்கு கிடையாது, அதுதான் அவரது இளமை. ரொம்ப முக்கியமாக ஏ நான் நான்லாம் ரொம்ப வந்து ஒரு அச்சில் வார்க்கப்பட்ட வாழ்க்கை தான். நாலு நாற்பத்தஞ்சு, அஞ்சரை மணிக்கு யோகா, ஆறரை மணிக்கு பேப்பர், ஏழே முக்காலுக்கு பாட்டு, ஒன்பது பத்துக்கு சிற்றுண்டி, பத்து மணிக்கு அப்பாயின்மெண்ட், பதினோரு மணிக்கு ஒரு பாட்டு, ஒரு மணிக்கு சாப்பாடு, ஒன்று நாற்பதுக்கு தூக்கம், மூன்றரை மணிக்கு எழுந்து கொள்வது, திருப்பி ஒரு சந்திப்பு, பாட்டு, இலக்கியம், மேடை, பயணம், இன்கம் டேக்ஸ். அவருக்கு அது எதுவுமே கிடையாது. அழகு எதில் இருக்குன்னு கேட்டபோது ஒரு பறவையினுடைய வெற்றி எதில் இருக்கிறது ஒரு கேள்வி கேட்டிருப்பேன் மூன்றாம் உலக போர்ல. பறவையின் வெற்றி எதில் இருக்கிறது தெரியுமா? பறக்கிற பறவையினுடைய வெற்றி மொத்த வானத்தையும் மறக்கடித்து விட்டு தன்னை மட்டும் கவனிக்க செய்யும் தந்திரத்தில் இருக்கிறது ஒரு பறவையின் வெற்றி. மலையின் அழகு எதில் இருக்கு தெரியுமா? அதன் ஒழுங்கற்ற ஒழுங்கில் இருக்கிறது மலையின் அழகு. bharathiraja மலை ஒழுங்கற்ற ஒழுங்கு தான் அவரது அழகு. அதனால இளமையா இருக்கிறார். இந்த om படத்தை பார்க்கிற போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவர் தன்னுடைய வயதுக்கு தகுந்த பாத்திரத்தை எடுத்துக்கொள்ளவில்லை, தோற்றத்துக்கு தகுந்த பாத்திரத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார். இவ்வளவுதான் விஷயம். அந்த இளம் பெண்ணுக்கும் இவருக்குமான உறவு என்னன்னு நான் படம் பார்த்தேன். படம் பார்த்துவிட்டு அவர் கடைசியில் ஒரு விடுகதை போடுறார். அந்த விடுகதை தான் வாழ்க்கை. இந்த உறவுக்கு என்ன பெயர் வைங்களேன், இந்த உறவுக்கு பெயர் வையுங்கள் என்று சொல்கிறார். அதுதான் வாழ்க்கை. மனிதர்கள் நல்ல வேளை நம்முடைய bharathiraja அவர்கள் போன வாரம் ஒரு அழகான ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். நான் நினைத்திருந்தால் தமிழ்நாட்டின் முதலமைச்சராகி இருப்பேன். கலை எவ்வளவோ மாயங்களை செய்திருக்கிறது. கலை உங்களுக்கு பொன் கொடுத்தது, பொருள் கொடுத்தது, பெண் கொடுத்தது, பெருமை கொடுத்தது, கரவொலி கொடுத்தது, உங்களை உற்சாகமாக வைத்திருக்கிறது, உங்களை இன்னும் உச்சாணி கொம்புக்கு அழைத்துச் செல்லப் போகிறது, உங்கள் வாழ்க்கையை எப்போதும் நிரப்பியே வைத்திருக்கிறது, உங்கள் வாழ்க்கையை வெறுமை இல்லாமல் பார்த்து கொண்டது, உங்களை உறவுகளை வளர்த்து கொடுத்தது, நட்பை வளர்த்து கொடுத்தது. இவ்வளவும் செய்த கலைதான் நல்ல வேளை உங்களை முதலமைச்சராகாமல் தடுத்தது.
இல்லை என்றால் இது இந்த கலை, இந்த கலை வெளியில் உழவுகிறவன் அதற்கு பயன்பட மாட்டான். இந்த கலை வெளியில் பயணப்பட்டவன் அதற்கு பொருந்த மாட்டான். இருவேறு உலகத்து இயற்கை, திருவேறு தெள்ளியர் ஆதல் வேறு என்பது மாதிரி இந்த கலை வெளி வேறு, அரசியல் வெளி வேறு. அரசியல் என்பது எவ்வளவு தூரம் மறைக்க முடியும் என்பது, கலை என்பது எவ்வளவு தூரம் வெளிப்படுத்த முடியும் என்பது. ஒன்று எக்ஸ்பிரஷன், இன்னொன்று டிஸ்கைசிங். இந்த ரெண்டு வித்தியாசம் இருக்கு. இந்த ரெண்டு வேறுபாட்டை, ஒன்று மறைத்தல், இன்னொன்று வெளிப்படுத்தல். அது வேறு, இது வேறு. அவர் இந்த om படம் வந்து ஒரு புரிந்து கொள்ளப்பட்டால் இந்த om படம் சிறந்த படங்களில் ஒன்றாக திகழும் என்று நினைக்கிறேன். மக்களின் புரிதலில் எனக்கு இன்னும் அந்த இடைவெளி நிரப்பப்பட வேண்டும். அதற்கு நிறைய இந்த படம் விளம்பரப்படுத்தப்பட வேண்டும். இந்த படத்தை பற்றிய முன்னோட்டங்கள், அதாவது ஒரு ஒரு இப்பெல்லாம் என்ன தெரியுமா, ஒரு மனிதனை பற்றி, ஒரு வணிகத்தை பற்றி, ஒரு பெண்ணை பற்றி, ஒரு கொள்கை பற்றி, ஒரு அரசியல் பற்றி மைண்ட் செட்டுன்னு ஒன்று தயாரிக்கிறது. மைண்ட் செட்டை தயாரித்தல், மனநிலையை, மனவெளியை தயாரித்தல் என்பதற்காக அமெரிக்க பொருளாதார உலகம் கோடி கோடியாக செலவழிக்குது இந்த மனநிலையை தயாரிக்கிறதுக்கு. அவன் நினைச்சா நாளைக்கே மாதுளம்பழம் விஷம்னு சொல்லிட முடியும். அவன் நினைத்தால் காண்டம் யூஸ் பண்ணால் கேன்சர்னு சொல்லிட முடியும் நாளைக்கே. அவன் நினைத்தால் வெங்காயம்தான் உலகத்தின் மிகச்சிறந்த உணவுப் பொருள் கண்டுபிடிச்சிட முடியும், சொல்லிட முடியும். இதுக்கு ஒரு ஒரு ஆயிரம் கோடி செலவழிச்சா போதும் அந்த மைண்ட் செட் தயாரிக்கிறது. நம்ம சினிமா சின்ன வியாபாரம், வெறும் ஐந்து கோடி. இந்த சிமெண்ட்டு தயாரிக்கிறவன், தோல் பண்ணுறவன், ஏற்றுமதி செய்கிறவன், இவெல்லாம் நம்மளை மதிக்கிறது இல்லை. சினிமா உலகத்தை பழகுகிற போது தெரியுது. நீ என்ன சம்பாதிப்பீங்கன்னு கேட்குறான், நம்மளை சொல்கிறான், இதுக்காக இந்த பாடுங்கிறான். ரஜினிகாந்த் என்ன சம்பாதிப்பான்னு கேட்குறான். என்ன ஒரு நாற்பது கோடி, only forty crores for six months, what is it? ஆறு மாதம் ஒன்று மழையில் கூ நனைகிறாரு, செய்யதில் குதிக்கிறாரு, சண்டை போடுறாரு, கயிறுக்கு தலைகளாக தொங்க விடுறீங்க, இதுக்கு நாற்பது கோடி தானா? What a பிட்டி. உங்கள் சினிமா எவ்வளவு? அஞ்சு கோடி. தோற்று போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அங்கே நிற்கிறான் பொருள் பார்க்குறவன், பொருள் பார்க்குறவன் அங்கே நிற்கிறான். அஞ்சு கோடி தானா? இந்த அஞ்சு கோடிக்கு தான் எவ்வளவா? தோற்று போச்சுன்னா ஒன்றும் இல்லையா?
அதான் அரசாங்கம் இது தொழில் அங்கீகரிக்க மாட்டேங்குது, இதுக்குத்தானே இவ்வளோ பாடுபடுறீங்க நீங்கள்லாம் என்று சொல்கிற போது அடிவயிறு கலங்குது. ஆனால் அவர்களுக்கு நான் சொன்ன பதில், உங்க சிமெண்ட் என்பது சிமெண்டை தவிர வேறு இல்லை, எங்கள் கலை என்பது அதை தவிர வேறொன்றாகவும் இருக்கிறது. அதான் புரிஞ்சுக்க. உங்க சிமெண்ட் தராத இன்பத்தை எங்கள் கலை கொடுக்கிறது. அது தராத இந்த பொருளாதார மதிப்பை மட்டுமே நீ பார்க்கிறாய். கலாச்சார மதிப்பு என்று ஒன்று இருக்கிறதே, அந்த கலாச்சார மதிப்புக்கு என்ன விலை? உளவியலுக்கு என்ன விலை? சோர்ந்து கிடக்கும் மனத்தை தூக்கி நிறுத்துகிற அந்த கண்ணீருக்கு என்ன விலை? காதலுக்கு என்ன விலை? ஒரு இளம் பெண்ணுக்கும் ஒரு முதுமையை தொட்டு கொண்டிருக்கிற ஒரு, அதாவது இந்த படத்தில் bharathirajaவுடைய வயது இந்த படத்தில் என்னன்னு யாருக்கும் தெரியாது. அதை முதுமையின் தொடக்கம் என்று நான் கருத மாட்டேன், இளமையின் கனிவு என்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த தோற்றத்தை இளமையின் கனிவு, அந்த பெண்ணுக்கும் இவருக்குமான நட்பு எவ்வளவு கண்ணியமாக கையாண்டிருக்கிறார். அதுதான் உங்களுக்கு என்னுடைய வணக்கம். ஒரு இளம் பெண்ணை கையில் வைத்துக்கொண்டு அவளோடு பயணப்பட்டு கொண்டு ஒரு அத்துமீறல் இல்லாமல், ஒரு அங்குலம் கூட நகர்ந்து விடாமல், அவள் மனசு சரிந்தாலும் தன் மார்பில் இடம் கொடுத்து விடாமல், அதாவது உடல் உறுப்புகளுக்கு அந்நியப்படுத்தி கொண்டு உள்ளத்தை மட்டும் நெருங்கிவிட்டு ஒரு உரையாடல் நிகழ்த்தி கொண்டு, இது அற்புதமான விஷயம். இது வேறு யார் கையாண்டிருந்தாலும் ஆபாசத்துக்கும் கலைக்கும் ஒரு சின்ன அங்குலம்தான், ஒரு மெல்லிய சவ்வு தான் இருக்கிறது. அந்த சவ்வு தாண்டிட்டா ஆபாசம், சவ்வுக்கு இந்த பக்கம் இருந்தால் அது கலை. ஆபாசம் நிகழ்ந்துவிடக்கூடிய ஒரு ஆபத்தான கதையை கலையாக்கி இருக்கிற bharathirajaவுக்கை நீங்கள் கரவொலி செய்து இந்த படத்தின் வெற்றிக்கு என்ன கரவொலி செய்வீர்களோ அதை bharathirajaவுக்கு செய்யுங்கள். அந்த கலைஞன் மீள வேண்டும், அந்த கலைஞன் மீள வேண்டும், அந்த கலைஞன் வாழ வேண்டும், அந்த கலைஞன் இன்னும் நாற்பது ஆண்டுகள் திரை உலகை ஆள வேண்டும். எனக்கு என்ன தெரியுமா, எல்லாரும் போயிட்டே இருக்காங்களே, நான் கடந்த பாருங்க, நான் யார்கிட்ட சொல்லி அழுவது? நான் கொஞ்சம் தனிமைப்பட்டு தான் இருக்கிறேன். யாரிடம் சொல்லி எழுவது? கடந்த ஒரு மூன்று ஆண்டுகளில் நான் சந்தித்த மரணங்களை பார்க்கிற போது சென்னை விட்டு போய்விடலாமா என்று வெறுப்பு வருகிறது. தென்னை மரங்களை தேடி போய்விடலாமா, நதிக்கரைக்கு போய்விடலாமா, ஒரு கருவேல மரத்தடியில் உட்கார்ந்து கவிதை எழுதலாமா, வராக நதிக்கரையில் உட்கார்ந்து கொண்டு கொஞ்ச நேரம் அழலாமா என்று தோன்றுகிறது. இந்த கடந்த சில ஆண்டுகளில் பாலச்சந்தர் இல்லை, ஜெயகாந்தர் இல்லை, வாலி இல்லை, எம் எஸ் விஸ்வநாதன் இல்லை, டி எம் சவுந்தரராஜன் இல்லை, முந்தா நாள் கலைஞர் இல்லை, நேற்று வாஜ்பாய் இல்லை. எனக்கு கொண்டாடுவதற்கு எங்கள் bharathiraja தவிர யார் யார் இருக்கான்?
இன்னும் எனக்கு இன்னும் நிறைய எழுத, இது வரைக்கும் நான் பாட்டு சரியாக எழுதலை சினிமாவில். இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு, இது வரைக்கும் எழுதியதெல்லாம் சும்மா வெறும் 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 குமிழிகள், வெறும் நுரைகள். உடம்பு முழுக்க பொதிந்திருக்கிற அனுபவங்களும் வசப்பட்டிருக்கிற மொழியும் தெளிந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையும் சந்திக்கிற மனிதர்களும் தலைக்கு மேல் இருக்கிற வானமும் என் காலின் கீழே நழுவிக் கொண்டிருக்கிற இந்த பூமியும் எழுது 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 இன்னும் எழுது என்று என்னை தூண்டுகின்றன. கொட்டு கொட்டு என்று கொட்டச் சொல்லுகின்றன. வெடித்து சிதறு என்று என் முதுகெலும்பு நடுங்கி சொல்லுகிறது. அவ்வளவு இருக்கு இன்னும். இது வரைக்கும் எழுதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நான் நினைத்த பாட்டன் எழுத வரல, நான் நினைத்த சினிமா இன்னும் யாரும் எடுக்கல. அதனால நான் கையை கட்டிட்டு உட்கார்ந்துருக்கேன். கொஞ்சம் இது இன்னும் மேலே வரும்னு போனா நாலு பேர் சேர்ந்து மேலே தூக்கி விடுகிறார்கள் சினிமாவை. நாலு அங்குலம், எட்டு பேர் சேர்ந்து நான்கடி இறக்கி விடுகிறார்கள். இதுதான் சினிமாவா இருக்கு. இந்த நேரங்களில் ஒரு பத்து இயக்குநர்கள், ஒரு பத்து பேர் பாலச்சந்தரை, bharathirajaவை, பாலு மகேந்திராவை பின்தொடர்ந்து வந்த பத்து பேர் இன்னும் இருக்காங்க. அவங்களுக்கு வணிக உலகம் கை கொடுக்கல. Ameer நீ இன்னைக்கு விட்டா கூட அடிக்கக்கூடிய ஆளு சும்மா இருக்காரு. வெற்றிமாறன் ஒரு இடைவெளி இருக்குது. ஒரு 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 வணிக சந்தை தெரியல நம்ம ராமுக்கு. எவ்வளவு பெரிய ஆள் இருந்தாலும் சர்வதேச சந்தையில போய் ஜெயிச்சுட்டு வரக்கூடிய வலிமை உள்ளவன். இந்த சந்தை தெரியல. இந்த சினிமா சந்தை பக்கத்துல இருக்கு. இந்த வியாபாரத்துக்கும் கலைக்கும் மத்தியில ஒரு உலகம் ரொம்ப அமிழ்ந்து கொண்டிருக்கிறது. இது கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. இதை யாரோடு விவாதிப்பது என்று தெரியவில்லை. ஒரு பக்கம் நட்சத்திர ஆதிக்கம், இன்னொரு பக்கம் வர்த்தக சந்தையின் ஆதிக்கம். நடுவில் மெய்யான கலைஞன் துவண்டு போய் கிடக்கிறான். மெய்யான கலைஞன் கொஞ்சம் மேலே வந்தாலும் அவன் கீழே இழுத்து வருவதற்கு ஆயிரம் வணிக சக்திகள் இருக்கின்றன. இதுல அரசாங்க வரி, அரசாங்கத்துடையது, திரையரங்க உரிமையாளர்கள். ஒரு சினிமா இன்றைக்கு சினிமாவை மட்டும் நம்பி இல்லை. காதல் காதலை காதல் ஆண் பெண்ணை மட்டும் நம்பி இல்லாதது மாதிரி சினிமா சினிமாவை மட்டும் நம்பி இல்லை. இதுக்கு மத்தியில் bharathiraja ஒரு சினிமா எடுக்கிறார். ரொம்ப பிடிச்சது டைரக்டர் உங்கள்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம்னா, ஒரு நாளும் நீங்கள் ஓய்ந்திருந்ததில்லை. இதுதான் ஒரு நதி ஓடுகிற வரைக்கும் பாசி பிடிக்காது, காற்று வீசுகிற வரைக்கும் மாசுபடியாது, மனிதன் சிந்திக்கிற வரைக்கும் முதுமை அடைய மாட்டான்.
அவர் இயங்கிக் கொண்டே இருக்கிறார். உங்க படத்துல வியாபார வெற்றி தோல்வி அதெல்லாம் இரண்டாம் பட்சம். ஆனால் உங்களால் இயங்காமல் இருக்க முடியாது. ஒரு நாள் குலுமணாலியில போய் இந்த ஷூட்டிங் எடுத்துட்டு வந்தார் இந்த படத்தை. என்னால முழங்காலுக்கு கீழே வலிக்குதுங்க, என்னால் ஃப்ளைட்ல இருந்து ஏற முடியல, ஒரு ஃப்ளைட்டை டிரான்சிட் ஃப்ளைட்டை ஏற முடியல, என்னால் முழங்கால் வலிக்குது, அப்படியே சிரமப்பட்டு தான் வந்தேன் அந்த குளிரில். நான் சொன்னேன்ல, உடம்ப கொஞ்சம் பாருங்கன்னு சொன்னேன்ல, எல்லாருக்கும் ஒரே உடம்பு தான். அறுபத்தி நான்கு தசைகள் இருக்கு, ஒரு இருதயம், ரெண்டு கிட்னி, ஒரு கணையம். அந்த கணையம் வந்து நாற்பத்தஞ்சு வயசு நின்று போயிடுது, இன்சுலின் நின்று போயிடுது. அது உங்க தப்பு இல்லை, மரபணுக்கள் செய்த தப்பு, அது நீங்கள் இல்லை. இன்சுலின் போட்டுக்கிறீங்க, அது வரைக்கும் நம்ம ஓகே, தேவையில்லை. முழங்கால் வலிக்குதுங்கிறீங்க, கொஞ்சம் இது பண்ணிக்கங்க, ஒரு ஒரு வாரம் ஓய்வெடுங்கன்னு சொல்லிட்டேன் சார். இவ்வளவுதான் நான் சொன்னது, ஒரு ஒரு வாரம் ஓய்வெடுங்க. என்ன கவிஞர் சொல்றீங்க, ஒரு வாரமா? செத்துருவேன். அட பாவி, நீ வாழ வேண்டும் என்பதற்காக நான் ஓய்வெடுக்க சொன்னால் ஓய்விலேயே செத்து விடுவேன் என்றால் நான் எங்கு போய் சொல்லி தொலைப்பது? நான் ஓய்ந்திருந்தால் செத்து போவேன். நீங்கள் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும், நிறைய ஓட வேண்டும். இந்த om படம் உங்கள் மகுடத்தில் ஒரு ரத்தன கல்லாக திகழ வேண்டும் என்பது எங்கள் விருப்பம். கொஞ்சம் பார்ப்போம். Nakshathra என்ற ஒரு இளம் கதாநாயகி தன் கல்வியெல்லாம் விட்டு விட்டு கலைக்கு வந்திருக்கிறார். அந்த Nakshathra என்ற அந்த சகோதரி நட்சத்திரம் வளர்முறையாக வளர்ந்த பௌர்ணமியாக வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். வேற என்ன சொல்வது? இதற்கு மேலும் பேசலாம். இதற்கு மேலும் பேசினால் அது சொற்களின் கூட்டுறவாக இருக்கும், இதயத்தின் இணைப்பாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. bharathiraja அவர்களே, ரொம்ப மகிழ்ச்சி. நான் எனக்கு தெரிந்து ஏழு மணி முதல் பதினொன்னு பத்து வரை ஒரே இடத்தில் இருந்தது இந்த முப்பது ஆண்டுகளில் இது மட்டும்தான். இது உங்கள் மீது கொண்ட அன்பினுடைய நீளம் என்று சொல்ல வேண்டும். நாம் பயணித்து வந்த தூரம் என்று சொல்ல வேண்டும். நான் யாரோடு கருத்து வேறுபாடு வந்தாலும் ஒரு எல்லை வரைக்கும் பொறுத்திருப்பேன். மூன்று முறை பொறுத்துக் கொள்வேன். மூன்று முறை கடந்த பிறகும் நான்காவது முறையும் அந்த நண்பன் அதே தவறை மீண்டும் செய்தால் நான் விலகி விடுவேன். தண்டிக்க மாட்டேன். தண்டிப்பதற்கு நாம் யார்? கண்டிப்பதற்கு நாம் யார்? விலகி விடுவேன். நான் ஒதுங்கி விடுவேன். என் நிழல் கூட அவன் வாசலில் விழாது. ஆனால் முப்பத்தெட்டு ஆண்டுகளின் இந்த பயணத்தில் நாற்பது முறை பொறுத்து நான் நட்பு கொண்டிருப்பது ஒரே ஆள் bharathiraja மட்டும்தான். வாழ்க, நீங்கள் வளர வேண்டும். வாழ்வோம், வளர்வோம், வெற்றி பெறுவோம், வெல்வோம், மகிழ்வோம், ஒன்றுபடுவோம், வாழ்வோம். வணக்கம்.